ஒரு முறை நம்ம தாஸ்கனு மகராஜ் பாபா கிட்ட, பாபா நான் பண்டர்பூர் போகணும், எனக்கு அனுமதி கொடுன்னாரு. நீ பண்டர்பூர்லாம் போக வேண்டாம், அந்த பாண்டங்கனே நான் தாண்டா அப்படின்னாரு பாபா. இவர் கேட்கல. நானா சாஹேப் சாந்தர்கிட்ட போய் சண்டை போடுறாரு. இந்த பாபா வந்து எனக்கு பிடிச்சது பாண்டுரங்கன் தான் தெரிஞ்சு ஏன் என்ன பண்ற பண்டரிபுரம் விட மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி பாபாவை பத்தியே நானா சாஹேப் சாந்தர்கிட்ட கோர வேற சொல்றாரு நம்ம தாஸ்கனு மகராஜ். இத கேள்விப்பட்ட அந்தர்ஞானத்துல அறிந்து கொண்ட பாபா அவனை பண்டர்பூர் போ சொல்லு அப்படின்ற மாதிரி கோவப்பட்டு சொல்லிட்டார். அவரும் விட்டா போதுன்ற மாதிரி நேரா பண்டர்பூர் போனார். பாண்டுரங்கனை தரிசனம் பண்ணார், ஓடி வந்துட்டார். பாபாட்ட வந்து, பாபா எனக்கு எப்ப நீ ஆத்ம சாட்சாத்காரம் ஆத்மானுபூதி எப்ப நீ கொடுக்க போற, நீ கடவுளா எனக்கு எப்படி தரிசனம் கொடுக்க போறேன்னு கேட்டதுக்கு பாபா சொன்னார், நீ என்ன பாக்குற இல்லையா, இதுதான்டா ஆத்ம சாட்சாத்காரம், நான் தாண்டா உன் விட்டல், நான் தாண்டா கடவுள் அப்படின்னார் பாருங்க. நீ இப்படி எல்லாம் சொல்வேன்னு எனக்கு தெரியும் பாபா, போ பாபா அப்படின்ற மாதிரி அவர் போயிட்டார். ஆனா இதனுடைய தாத்பரியத்தை பாபா சமாதியாகி பிற்காலத்துலதான் ஆஹா ஒரு பெரிய பகவான நம்ம பண்டரிநாதன் மேல இஷ்டப்பட்டோமே, அதே பண்டரிநாதன் தான் இந்த சாய்நாதனா வந்துருத நம்ம உணராம போயிட்டோமேன்னு வருத்தப்பட்டு அப்புறம்தான் அவரே உணர்ந்திருக்கார். இது எப்படி தெரியுமா இருக்கு, இயேசு நாதர் இருக்கார் இல்லையா, கிறிஸ்து, அவருடைய சீடர்கள்ல ஒருத்தர் கேட்கிறார், ஆண்டவரே பிதாவை எனக்கு எப்ப நீங்க தரிசனம் பண்ண வைக்க போறீங்க அப்படின்ற மாதிரி கேட்பார். அப்ப இயேசு கிறிஸ்து சொன்னாராம், இவ்வளவு காலம் நீ என் கூட இருந்துமா அந்த ஆண்டவரை நீ பார்க்கல அப்படின்னாராம். இதுக்கு மறைமுகமான அர்த்தம் என்னன்னா, நான் தாண்டா அந்த பிதா அப்படின்ற மாதிரி இயேசு கிறிஸ்து சொல்லாம சொல்லியிருக்காரு. அதை போல பாபா ஆத்ம சாட்சாத்காரம், ஆத்மானுபூதி, பரபிரம்ம ரூபத்துடைய தரிசனம், கடவுளுடைய தரிசனம் எல்லாம் என்னுடைய தரிசனத்துக்கு சமம்ன்றத பாபா சொல்லாம சொல்லியிருக்கார். அது தாஸ்கனு புரிஞ்சுக்கல. இப்பவும் பல பேர் புரிஞ்சுக்காம இருக்கோம். புரிஞ்சுங்க, குருநாதரே பரபிரம்மம், குருநாதனே சாட்சாத்கார ரூபி, அவரே சர்வமும். ஓம் சாய்ராம்.